சிவாய நமஹ. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 மாலை 5:32 மணியளவிலே குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். காலச்சக்கரத்தினுடைய முதல் வீடாம் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு அவர் பெயர்ச்சி அடைகின்றார். இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சியினாலே 12 ராசிகளுக்கும் எவ்வாறு அவர் பலன்களை வழங்குகின்றார் என்பதை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு உண்டான guru peyarchi 2024 எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் 7ஆம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக உள்ளவர். 7ஆம் பாவம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம். அதே மாதிரி 10ஆம் பாவம் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் அப்படின்னு பெயர் அதுக்கு. இந்த இரண்டுக்கும் அதிபதியாக இருப்பவர் குரு பகவான். ரொம்ப ரொம்ப ஒரு மனிதனுக்கு முக்கியமானது, எல்லா ஜீவராசிகளுக்கும் ரொம்ப முக்கியமானது என்றால் இணை, வாழ்க்கை துணைவர். அந்த வாழ்க்கை துணைவரை குறிக்கக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியானவர் குரு பகவான் மிதுன ராசிக்கு. மேலும் ஒரு மனிதனினுடைய வேலை என்பது அந்த மனிதனுக்கான ஆகப்பெரிய அங்கீகாரமாக இருப்பது. அப்படியான ஜீவனத்தை கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் மிதுன ராசிக்கு. இப்படியாக அந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் மிக மிக உயர்வான ஒரு கிரகமாகவும் வாழ்க்கையிலே பல நல்ல விஷயங்களை முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு கிரகமாகவும் மிதுன ராசிக்கு அமைகின்றார். இப்போ மிதுன ராசிக்கு குரு பகவான் இந்த இடத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களினுடைய அந்த மனோபாவம், குணாதிசயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நல்ல ஆற்றல் பொருந்தியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி பார்க்குறப்ப ஒரு தொழில் செய்கிற இடத்திலேயாக இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்திலேயாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்திலே பொருள் ஈட்டுவதற்கான யுத்தியை கையாளும் போது அவர்களுக்கு தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். ஏன்னா 10ஆம் பாவத்திற்கு அதிபதியாக குரு பகவான் இருக்கின்றதுனால தர்மமான முறையையே அதிகமாக கையாண்டு பொருள் ஈட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள் மிதுன ராசிக்காரங்க. மிதுன ராசிக்கு குரு பகவான் இதுவரை பார்த்தோம் அப்படின்னா 11ஆம் பாவத்திலே இருந்தார். இந்த 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நிறைய நன்மைகளை வழங்கியிருப்பார், நிறைய பதவிகளை உயர்விப்பார். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கடந்த டிசம்பர் மாதம் வரையிலே சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் தான் இருந்தார். அஷ்டமத்தில் சனி டிசம்பர் 20, 2023 தான் அவங்களுக்கு நிவர்த்தியாகி இப்போ 9ஆம் பாவத்திற்கு வந்திருக்கின்றது இல்லைங்களா?
அதனால் மிதுன ராசிக்கு குரு 11ல் இருந்து பல நன்மைகளை வழங்கிய போதிலும் அவைகளை அனுபவிக்க முடியாதபடிக்கான சூழ்நிலைகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு உருவாகி இருக்கும். பதவி உயர்வுகள் அல்லது ஒரு அந்தஸ்துகள் அதிகரித்திருக்கலாம், ஆனால் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியதை குறைந்து இருக்கும். வீடு, சொந்த வீடு வாங்கியிருக்கலாம் அல்லது வேறு ஏதாவது நிறைய விஷயங்கள் வாங்கியிருக்கலாம், ஆனால் அந்த இடத்துல போய் குடியிருக்க முடியாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இருக்கும். அது மாதிரி நிறையா விஷயங்கள் அது மாதிரி தான் இருக்கும், கிடைச்சிருக்கும், ஆனால் அதை அனுபவிக்க முடியாது. அப்படியாக மிதுன ராசிக்கே போன குரு பயிற்சி பலன்களை வழங்கியது. இப்போது குரு பகவான் 12ஆம் பாவத்திற்கு வருகிறார். எந்த ராசியாக இருந்தாலும் சரி, பொதுவாக ஒரு பலன் சொல்லும்போது 12ல் இருக்கார் குரு பகவான், ஜென்மஸ்தானத்திற்கு வந்துட்டார் அப்படின்னு நம்ம குரு பகவான் வைத்து பலன் சொல்ல முடியாது. பொதுவாகவே பலன் குருவை வைத்து நிர்ணயம் பண்ணுறோம் மிதுன ராசிக்கு அப்படின்னா, மிதுன ராசிக்கு குரு பகவான் எத்தனாம் பாவத்திற்கு அதிபதியாக இருப்பவர், எத்தனாம் பாவாதிபதி எந்த இடத்திற்கு வருகிறார் அப்படிங்கிறத வச்சு அந்த பலனை பார்க்கும்போது தான் அது நமக்கு நிறைய நன்மைகளை தரும்படியான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில் குரு பகவான் அப்படிங்கிறவர் மிதுன ராசிக்காரங்களுக்கு 7ஆம் பாவத்திற்கும் 10ஆம் பாவத்திற்கும் அதிபதியாக இருப்பவர். அந்த குரு பகவான் பார்த்தோன்னா இப்போ 12ஆம் பாவத்திற்கு வருகின்றார். 12ஆம் பாவம் அப்படிங்கிறது இந்த விரயஸ்தானம். விரயஸ்தானத்தில் வர்றதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமாக தரலாம். 7, 12 அப்படிங்கிறதுனால புதிய தொழில் துவங்குவதற்கான செயல்களிலே முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். அதே மாதிரி சில இடத்திலே கொஞ்சம் ஞாபக மறதியினாலே பொருட்களை இழக்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுகின்றது. அதிக செலவுகள் ஏற்படும். 10க்கு உடைய குரு பகவான் 12ஆம் பாவத்திலே செல்வதனால் செலவுகள் அதிகரிக்கும். அதே மாதிரி 12ம் 10ம் சம்பந்தப்படுகின்றதுனாலே முதலீடு செய்த இடத்திலிருந்து லாபம் கிடைப்பதில் கொஞ்சம் தாமதம் ஏற்படலாம். இப்படின்னு பல விஷயங்கள் ஏற்படவிருக்கின்றது. இதில் பல நன்மைகளும் ஏற்படுகின்றது. இந்த குரு பகவானினுடைய சாரத்தில் சில நன்மைகளும் இருக்கின்றது. அதுவும் என்னங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். பொதுவாகவே குரு பகவான் அவருடைய அந்த ஸ்தானத்தில் இருந்து எந்த இடத்திற்கு அதிபதியாக இருக்கின்றாரோ அதை வைத்தும் பல நன்மைகளையும் பார்வையினாலும் பல நன்மைகளையும் வழங்கக்கூடியவர் குரு பகவான். அப்படியாக அந்த 7ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியவர் 7ஆம் அதிபதி அப்படிங்கிறதுனால திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடைபெற்று திருமணத்திலே ஒரு சுப செலவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமணம் நடக்கும்.
அதே மாதிரி 11ல் ஏற்கனவே இருந்தார் இல்லைங்களா, 7ஆம் அதிபதி 11ல் இருந்த காலத்திலிருந்து அவர் 10ஆம் அதிபதி 11 அப்படிங்கிற அந்த அமைப்பில் கணவன் மனைவியிடையே சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகி இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்பட்டிருக்கலாம் மிதுன ராசிக்காரங்க. அது இந்த சமயத்தில் அவங்க வந்து பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் 12ஆம் பாவத்திற்கு வருகின்றதுனால பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளும் உருவாகுகின்றது. 10ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி இந்த 12ஆம் அதிபதி இடத்துல இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல பலன். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா வெளிநாடு செல்ல வேண்டும், வெளி மாநிலம் செல்ல வேண்டும், வெளியூருக்கு சென்று பொருள் ஈட்ட வேண்டும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுபவர்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு சாதகமான காலகட்டமாகவும், அப்படியாக வெளியூர் வெளியிடம் சென்று அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய பணங்களை சாதகமான முறையிலே குடும்பத்திற்கென்று பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தும்படியான பல செலவுகளை செய்வதற்கும் அவர்களுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வெகு நாட்களாக வந்து ஏதாவது பிரச்சனையினால் வெளிநாடு போக முடியவில்லை, விசா ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு செல்லுவதில் இருக்கக்கூடிய தடைகள் நிச்சயமாக நிவர்த்தி ஆகும் மிதுன ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி மிதுன ராசிக்கு வந்து குரு பகவானினுடைய பயிற்சியினாலே பார்வை கிடைக்கின்றது. எந்தெந்த ஸ்தானங்கிறத கொஞ்சம் நல்லா விரிவாக பார்ப்போம். மிதுன ராசிக்காரங்களுக்கு 5ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வந்து குறிப்பாக வந்து துலா ராசி. அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு 4ஆம் பாவம் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த இடம் வந்து குரு பகவானினுடைய 5ஆம் பார்வையினாலே ஒரு பார்வை கிடைக்கின்றது. பொதுவாகவே குரு பகவானுக்கு 180 டிகிரி, நமக்கு எப்படி ஒரு இடத்துக்கு பார்க்குறோம் 180 டிகிரி நமக்கு கிடைக்குதோ அதே மாதிரி குரு பகவானினுடைய 180 டிகிரியான அந்த பார்வை அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு 6வது வீட்டிலே, அதாவது விருச்சிக ராசியிலே விழுகின்றது. குரு பகவானினுடைய 7ஆம் பார்வை மிதுன ராசிக்கு 6ஆம் பாவத்திலே விழுவதனாலே உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்றது. என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம்னா, வெகு நாட்களாக கடன் பிரச்சனை இருந்தால் அவை நிவர்த்தி அடையும், கடன் தொல்லைகள் நிவர்த்தி ஆகும். சிலருக்கு தொழில் வளர்ச்சிக்காக கடன் வேண்டும் என்று சொல்லுபவர்களுக்கு கடனும் கிடைக்கும். அப்படியாக இந்த பார்வை பெறுவதனாலே நன்மைகள் உள்ளது. அதே மாதிரி குரு பகவானினுடைய 5ஆம் பார்வையினாலே மிதுன ராசியினுடைய 4ஆம் பாவம் பார்வை பெறுகின்றது. இதனால் என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, வெகு நாட்களாக திருமணமாகி கல்யாணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறும். மேலும் வந்து சொந்த வீடு வாங்க வேண்டும். வெகு நாட்களாக நாம் வாடகை வீட்டிலேயே இருக்கோம், நம்ம ஆயுசுக்கும் வாடகை வீட்டிலேயே உட்காந்தே இருப்போமா, எப்போதான் நமக்கு சொந்த வீடு கிடைக்கும் என்று ஏக்கத்துடன் இருப்பவர்களுக்கு இந்த குருவினுடைய பயிற்சியினால் 4ஆம் பாவத்தினுடைய பாவத்திலே 5ஆம் பார்வையினால் குரு பகவான் பார்க்கின்றபடியினாலே 4ஆம் பாவம்ங்கிறது முக்கியமான இடம் வீடு, சொந்த கிரகம், கிரக பிரவேசம் செய்வதற்கான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்புகள், ஸோ அதாவது சொந்த வீட்டுக்கு குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்புகளை மிதுன ராசிக்கு உருவாக்கி தருகின்றது. சொந்த வீடு கட்டியிருந்தும் அதில் நம்ம குடி போக முடியவில்லையே என்று இயங்குபவர்களுக்கும் அந்த இடத்திலே குடி போவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறது. அதே மாதிரி குரு பகவான் மிதுன ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தை 9ஆம் பார்வையால் பார்க்கின்றார். இந்த பார்வை 9ஆம் பாவத்தினாலே பார்க்கின்றதுனால மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன சோர்வு நிலைங்கிறது மாற்றமாகும். வெகு நாட்களாக இருந்த மனக்கவலைகள், இது நடந்தால் நமக்கு சந்தோஷம் நடக்கும், ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் இப்படியான ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெறாமலே இருக்கின்றதே, ஒரு வேலை மாற்றம் கிடைக்கலையே, இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயமா இருக்கலாம். அப்படியாக இருக்கக்கூடிய மனக்கவலைகள் நிவர்த்தியாகும். வெகு நாட்களாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், இந்த இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, சம்பள உயர்வு ஏற்படலை, நமக்கான ஒரு அங்கீகாரம் யாரும் நம்மளை புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைப்பவர்களுக்கு அந்த நிலை நிச்சயமாக மாற்றமாகும். சம்பள உயர்வு ஏற்பட வேண்டியவர்களுக்கு அந்த சம்பள உயர்வு ஏற்படும். பணி நிரந்தரம் ஆக வேண்டியவர்களுக்கு பணி நிரந்தரம் ஏற்படும். மேலும் குடும்பத்திலே உங்களுடைய வேலைக்கு தகுந்தாற் போல உங்களுக்கு ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி அஷ்டமஸ்தானத்தை அவர் 9ஆம் பாவத்தினால் பார்க்கின்றபடியினாலே பூர்வீக சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவைகளும் நிவர்த்தியாகும். இப்படியாக அந்த பார்வையினாலே மிதுன ராசிக்காரங்களுக்கு குரு பகவான் பல நன்மைகளை வழங்குகின்றார். அதே மாதிரி இன்னும் அதை சிறப்பாக பார்க்கணும் போது ஒவ்வொரு நட்சத்திரமாக அதை நம்ம பிரித்து பார்க்கலாம். மிதுன ராசிக்கு குறிப்பாக மிதுன ராசியினுடைய முதல் 2 பாதம், ஒரு ராசினா 9 பாதம் இருக்குது. அதில் மிதுன ராசியினுடைய முதல் 2 பாதத்திலே வருபவர்கள் யாருன்னா மிருக சீரிஷம் நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். அவர்களுக்கு இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது என்னன்னா கொஞ்சம் விரயங்கள் குடும்பத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. அதனால் குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படுத்தி கொள்ளுங்கள். யாருக்காவது குடும்பத்திலே ஒரு சுப காரியங்கள் செய்ய வேண்டும், ஒரு இடம் வாங்க வேண்டும் அப்படின்னா 1க்கு 2 முறை நன்கு ஆலோசித்து அந்த செயல்களிலே செய்யுங்கள், உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிதுன ராசியில் வருவார்கள். அவர்களுக்கு குறிப்பாக சொல்ல வேண்டுமே ஆனால் அதிகப்படியான விரயங்களும் ஏற்படும். அதே மாதிரி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்லுவதனாலே அவர்களுக்கு யோக பலன்கள் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினாலே கிடைக்கவிருக்கின்றது. அப்புறம் புனர்பூசம் நட்சத்திரம் 1, 2, 3 ஆகிய பாதத்தில் பிறந்தவர்கள் அவங்க மிதுன ராசியில் வருவார்கள். அவர்களுக்கான இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தோம்னா வெகு நாட்களாக அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய முதலீடு சிந்தனை, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும்னு ஒரு ஃப்யூச்சர் பிளான் வச்சுருப்பாங்க, அதை இன்னும் செய்ய முடியாமல் தள்ளி தள்ளி போய் கொண்டு இருக்கலாம். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அந்த ஃப்யூச்சர் பிளானை அவர்கள் இந்த குரு பெயர்ச்சினாலே நடைமுறை செய்வார்கள். அப்படியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை இந்த குரு பகவான் வழங்குகிறார். 12ஆம் பாவத்திற்கு வருகிறாரே என்கிற பயம் மிதுன ராசிக்காரங்களுக்கு அனாவசியமானது. ஏன்னா குரு பகவானை நம்ம நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவானினுடைய தன்மையை நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். குரு பகவான் அப்படிங்கிறவர் நம்ம தேவகுரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சோலார் சிஸ்டத்திலே குரு பகவான் பூமியை விட சற்றேறக்குறைய பார்த்திங்கன்னா 100 மடங்கு பெரிய ஒரு கிரகமாக இருப்பவர். நமது சூரியனை பூமி சுற்றி வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, அது மாதிரி 12 மடங்கு பெரிய சுழற்சி பாதையை கொண்டவர் குரு பகவான். இதுவரை நம்மளுடைய ஜீவராசிகள் இந்த பூமியிலே உற்பத்தி ஆனதிலிருந்தும் சரி, இன்னும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கும் சரி, அந்த ஜூபிட்டருங்கிற குரு பகவானினுடைய பாதுகாப்பு நம்ம பூமிக்கு பல முறை தேவைப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, பூமியை தாக்க வருகின்ற பலவிதமான விண்கற்கள், அந்த விண்கற்கள் பார்த்தோம் அப்படின்னா பூமியை பட்டுது அப்படின்னா இந்த உலகத்தில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய ஜீவராசிகளில் 3ல் 1 பங்கு தான் உயிர் பிச்ச வரலாறுகள்லாம் இருக்குது. அது மாதிரி பல முறை நம்ம பூமியில் தாக்குதல்கள் ஏற்பட்டிருந்தாலும் குரு பகவான் அவருடைய அந்த ஜூபிட்டர் பிளானட் என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம பூமியை விட 100 மடங்கு அதிகமான அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் கொண்ட அந்த கிரகம் அப்படிங்கிறதுனால பூமியை நோக்கி வருகின்ற பல விண்கற்களை அது தன் பக்கத்தை நோக்கி இழுத்து இருக்கிறது. அதனால் பூமிக்கு பல வகையிலே அது ஆதரவு தந்திருக்கின்றது அந்த ஜூபிட்டருங்கிற குரு கிரகம். அதனால் குரு கிரகம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எப்படி ஒரு மாணவர்களுக்கு வரக்கூடிய ஒரு துன்பத்தை, அவருக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானத்தை, வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு ஆசிரியர் செம்மைப்படுத்துகின்றார் அப்படி இல்லவா, அது மாதிரி தான் நம்மளுடைய பூமின்னு சொல்லக்கூடிய எர்த், இந்த பூமிக்கும் ஜூபிட்டர்னு சொல்லக்கூடிய குரு அப்படிங்கிற அந்த கிரகத்திற்குமான ஒரு சம்பந்தம். அதனால தான் அந்த குரு பகவானை நாம் நம்மளுடைய ஆசிரியராக, நமது நல்ல ஆசானாக நமது முன்னோர்கள் அதை வழிபாடு செய்கின்றார்கள். அதனால் குரு பகவானை வியாழக்கிழமை தோறும் நெய் தீபம் ஏற்றி வைத்து எல்லா ராசிக்காரங்களும் மேஷ ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, தனுசு, மகரம், கும்பம், மீனம் யார் வேண்டுமானாலும் வியாழக்கிழமையிலே நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு அறிவு கிடைக்கும். உங்களது இல்லத்தில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகளுக்கு நல்ல ஒரு நல்ல சிந்தனை, படிப்பிலே நல்ல ஆட்டம், கலைகளிலே வளர்ச்சி ஆகியவைகளை அவர் வழங்குவார். இப்படியாக அந்த குரு பகவானை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். மிதுன ராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா குரு பகவானுடைய இந்த பயிற்சியினால சிவபெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப நல்லதுங்க. சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினத்திலே வழிபாடு செய்யுங்கள். அப்படியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே இருந்த அந்த அஷ்டம சனியும் நிவர்த்தியாகி 9ஆம் பாவத்திலே வருகின்றார் சனி பகவான். அதனால் அவரும் நல்லா வழங்கக்கூடிய இடத்துல இருக்கின்றதுனால ஆஞ்சநேயருக்கு சனிக்கிழமையிலே வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி வந்தீர்களே ஆனால் பல நன்மைகள் இந்த குரு பயிற்சினாலே கிடைக்கும். குறிப்பாக இந்த சமயத்தில் குரு பகவானினுடைய இந்த 2024 பெயர்ச்சியினால் மிதுன ராசிக்காரங்களுக்கு சகல செல்வங்களும் கிடைக்கும்படியாக இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றோம். ஓம் தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் த்ரிலோகானாம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். ஓம் குரவே நமஹ. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினாலே சகல சம்பத்துகளும் கிடைக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தி அடைய வேண்டும். வாழ்க்கையிலே பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் ஏற்பட வேண்டும். அதே மாதிரி குரு பகவானினுடைய பெயர்ச்சினாலே இல்லத்திலே சகல செல்வங்களும் கிடைக்க வேண்டும்படியாக இறைவனை வேண்டுகின்றோம். சிவாய நமக.